நான் வந்து செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் ஆனா நான் எல்லா சப்ஜெக்ட்லயும் பாஸ் ஆகும் ஆனா ஒரு சப்ஜெக்ட்ல மட்டும் முடியாது தமிழ்னு மட்டும் சொல்லிடாத சயின்ஸ் அத சொல்லு அந்த சயின்ஸ் பவரை பார்த்தா மட்டும் கை நடுங்கும் எனக்கு இன்னில இருந்து அந்த நடக்கத்தை போக்க வைக்கட்டுமா பாரதியாருடைய ஒரு பாட்டு என்ன மாத்துச்சு எனக்கு இப்படிதான் மேத்ஸ்னா எனக்கு கொஞ்சம் சிரமம் அப்ப நான் டென்த் ஸ்டாண்டர்ட்ல கொஞ்சம் பயந்தேன் இந்த இந்த மார்க்கை வச்சு நமக்கு ஏதாவது ஆயிடுமோ அப்படின்ட்டு ஃபெயிலானா வீட்டில் படிக்க வைக்க மாட்டாங்க அடுத்ததாக வேற ஏதாவது முடிவு எடுத்துருவாங்கன்ற பயம் நல்லா தெரிஞ்சுக்கோ உன் பேர் என்ன சர்வின் பர்வின் மாதிரியே இருக்குது சர்வின் சரி பர்வின் மாதிரி தானே இருக்குன்னு சொன்னேன் என்ன கோவம் வருது உனக்கு பாரதியாருடைய ஒரு பாட்டு படித்தேன் எனக்கு புரிஞ்சிருச்சு உனக்கு புரியுதான் பார் கஞ்சி குடிப்பதற்கு இலார் கஞ்சி குடிக்கிறதுக்கு இல்லா இல்லை சரியா

ஆரம்பத்திலேருந்து படி ஃபர்ஸ்ட் யூனிட்ல இருந்து படி ஃபர்ஸ்ட் பாடத்துலேருந்து படி அதுக்கு ஒரு கூடுதலான டைம் கூட இருபது நிமிஷம் கூடுதலாக கூட டீச்சர் கிட்ட போ டீச்சர் கிட்ட போய் டேல இருந்து நோட்ஸ் என்ன இருக்குதோ அதை ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லு ஒரு விஷயம் சொல்லட்டுமா அம்மாவும் அப்பாவும் டீச்சரும் மூணு பேரும் சப்மிட் ஆயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன் அவங்கள மாதிரி நமக்கு ஹெல்ப் பண்றவங்க வேற யாருமே கிடையாது அவர் செல் அம்மா எனக்கு இதுமா எனக்கு இப்படி இருக்குமா அப்பா எனக்கு இப்படி இருக்குப்பா டீச்சர் எனக்கு இப்படி இருக்கு டீச்சர் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க எதையுமே பார்த்து பயப்படாத என் குழந்தைய திருப்பி திருப்பி சொல்கிறேன் எந்த சப்ஜெக்ட் ஆனால் உனக்கு ஒரு விஷயம் சொல்லுறேன் டென்த்துக்கு அப்புறமா நீ முடிவு எடுத்துக்கலாம் உனக்கு சயின்ஸ் வேணுமா வேணாமான்னு பட் டென்த்து வரைக்கும் நீ அடிப்படையான ஃபிசிக்ஸ் அடிப்படையான கெமிஸ்ட்ரி அடிப்படையான பயாலஜி நீ தெரிஞ்சு தான் ஆகணும் அடிப்படையான மேத்ஸ் நீ தான் ஆகணும் அதுதான் உன்னால் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்குள்ளே போக முடியும் ஒன்றும் இல்லை பஸ்லேருந்து கீழே இறங்கும் போது விழாமல் இருக்கணும்னா ஃபிசிக்ஸ் தெரியணும் சுடுதண்ணியை ஒழுங்காக ப்ராப்பராக குடிக்கணும்னா உனக்கு கெமிஸ்ட்ரி தெரியணும் உனக்கு சாப்பிட்டா சாப்பாடு சரிக்குதா சரிக்கில்லையான்னு ஒரு புத்தி இருக்குன்னா அதுக்கு பயாலஜி தெரியணும் பேசிக்கான விஷயங்கள் தான் இப்போ சொல்லி தருவாங்க சோ மெரளாத பயப்படாத பயப்பட்டேன்னா படிக்க முடியாது எதிர்கொள் செய்வது பெரிய விஷயம் அல்ல தவறு செய்துவிட்டு திருந்துவதற்கான வாய்ப்பு வருகின்ற பொழுது அதை எதிர்கொள்ளாமல் இருப்பவர்கள் தான் தோற்று போகிறார்களே தவிர தவறு செய்கின்றவர்கள் தோற்பது இல்லை உனக்கு ஒரு ஒரு வார்த்தை சொல்லி கொடுக்கிறேன் அம்மா சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அதை திரும்பவும் வராம பார்த்துக்கோ ஜெயிச்சிடலாம்